என்ன கௌசு, இந்த நீட்டா கேட்டா எதுக்கு?
பணியாரம் தான் போறேன்.
என்னது
பணியாரத்துக்கு.
பணியாரம் சுட போறியா?
ம்
ம், அதான் கொஞ்சமா ஏதோ போட்டோம்னா அதுக்குள்ளே சாப்பாடு ஆக்கிட்டீல.
ம் சோறு குழம்பு எல்லாம் ரெடி.
பா, இவ்வளோ சீக்கிரமா முடிச்சிருக்கேன் இன்னைக்கு.
எந்திரிச்சு சீக்கிரம் முடிஞ்சிருச்சு.
ஆ ம், எந்திரிச்சே முடிஞ்சிருச்சா?
ம்
ஒரு நாள் இன்னைக்கு தான் சீக்கிரமா பண்ணியிருக்கேன்.
மணி என்ன?
மணி என்ன ஏழே முக்கா.
ம்
பரவாயில்லையே, இந்த மாதிரி டெய்லி பண்ணி கொடுத்தா சந்தோஷம்தான்.
சரி பண்ணிடுவோம்.
ஆமாம். என்ன ரோஸ் குழம்பு வச்சிருக்கேன்?
கத்திரிக்காய் பீட்ரூட்டு எல்லாம் போட்டு
கத்திரிக்காய் பீட்ரூட்டா?
கருவாடு குழம்பு.
கருவாடு குழம்பா? சரி சரி. நம்ம அந்த காக்காவுக்கு என்ன வேணுமா கத்திக்கிட்டே கிடக்கு?
காக்காவுக்கு சோறு வைக்கணும்.
சோறு வைக்கணுமா? கருவாடை வச்சு விடு, சந்தோஷமா எடுத்துட்டு போயிருமே. ஆ
அவங்க தானே விரும்புதுங்க.
ஆ
மீன் கருவாடுனா கையை கொத்துங்க வந்து.
ம்
ஆ இது சாம்பார் சோறுனா எட்டி பார்க்காதுங்க. அதில் வைக்கிற அப்பளத்தை மட்டும் எடுத்துட்டு போங்க. பணியாரம் செஞ்சு தண்ணி வேற இல்லை வீட்டில்.
ம்
கழுத்து வலி எப்படி இருக்கு?
பரவாயில்ல இப்ப.
ம் வேலை தானே அன்னைக்கு?
ஆமா, இன்னைக்கு வேலை தான்.
அதே வேலையா? வேற
நாளைக்கு போயிட்டு நாளைக்கு லீவை போடணும்.
ஆமா.
ஏய் பார்த்து எடுப்பா. சரி சரி.
ம்
நீ பணியாரம் சுட்டா அப்புறம் எப்படி சாப்பிட்றது? பணியாரமே திங்க தோணுமே.
சாப்பிடலாம், சாப்பிடணும். ரெண்டு நாளா காலையில சாப்பிடாம சாப்பிடாம போய்கிட்டு இருக்க.
ஆ,
பாவம்.
அதனால கொஞ்சம் பொறுப்பா சீக்கிரம் பண்ணி கொடுக்கலாம் முடிவு பண்ணிட்டியா? இது எத்தனை நாளைக்கு? ரெண்டு நாளைக்கு பண்ணுவோமா?
வாய மூடு, நான் பண்ணுவேன். ரொம்ப பேசாம போ.
ரொம்ப பேசலாம்.
ம் உடனே இது பண்ணிடுவியே.
பண்ணு, நீ முதல்ல பண்ணு, அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேனே. ஆ?
ம் பண்ணிட்டேன்னா
இப்போ போற போனோம்னா நீ அப்பதான் இது பண்ணுவ, சட்டியை தூக்கி வச்சு வதக்கிக்கிட்டு இருக்க மாதிரி. ம். நான் டெய்லி சா சாப்பிட்டு போறதுக்கு லேட் ஆயிடுது.
நேற்று ஏதோ ரெண்டு நாளா சாப்பிடல, பாவம்.
வெயிட் இல்லாம போட்டாதான் வெடிக்க மாட்டேங்குது.
ம் ம்.
இல்லைன்னா வெடிக்கிறப்பா டப்பு டப்புன்னு.
பணியாரம் சுட போறீங்க.
எஸ்,
சரி, சீக்கிரம் சுட்டு கொண்டுட்டு வாங்க.
ஓகே.
ம் யாருக்கு கொடுக்கணும் சொன்னியா கோஸ்? யாருக்கு?
அந்த மாசமா இருக்குல்ல ஐஸ்.
ஐஸா? இந்த சில்லுன்னு காதல வர ஐஸா?
இது வேற ஐஸ்,
அது பேர் ஏதாவது கலைச்செல்வி என்னமோல சொன்னாங்க.
கலைமணி.
கலைமணியா? ஆ ஆனா
ஆனா ஐஸ் ஐஸ்ன்னுவாங்க எல்லாரும்.
சரி சரி.
நான் மாசமா இருக்கும்போது எனக்கு ஒண்ணு ஒண்ணா செஞ்சுட்டு வரும்.
ஆ நீ இன்னைக்கு தான் பணியாரம் சுட்டு கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன்.
ஆமா,
சரி கோஸ்.
இது ரொம்ப நாளா எடுத்த முடிவு, பண்ணவே முடியல பாவம்.
ம் எத்தனை மாசமா உங்களுக்கு?
ஆறுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி, நல்லபடியாக சுட்டு கொடுங்க.
ம் வேகுது வேற.
ம், கொஞ்ச நேரத்தில் வெயில் வந்துடும்.
ம்
சீக்கிரம் முடிச்சுட்டு வா, சரியா?
ம்
பார்த்து. ஆனால் ரெண்டு நாலு ஆறு ஏழு தான் இருக்காங்க சார் இதில். ஆ இதென்னடி புது மெத்தடாக இருக்குது. எல்லாரும் கரண்டி எடுத்து ஊற்றுவா, நீ டம்ளரில். ஆ
இது தேங்காய் இருக்கிறது,
இது
தேங்காய் இருக்கிறத வச்சுதான் நான் எடுத்தேன்.
ஆ இதை ரொம்ப சாப்பாடு.
இது ரொம்ப எரியுது.
ஆ அப்படி சூடாக எடுத்து ஒன்றை போட்டு விடுங்க.
போட்டுருவோம்.
சூடு ஏறிடுச்சேன் சரக்குன்னு.
ம் போட்டுங்க.
லைட் சூடுலேயே வைக்கணும் போல தோசை.
ம் இதை நம்ம சாப்பிட்டுக்குருவோம்.
ஆமாம், லைட்டாக இதாயிருக்கு.
ம்
அதுக்கு நல்லா சாஃப்டாக பண்ணி கொடு. பேசாம நீ கடை வச்சிடலாமே கோசு, பணியார கடை.
வாங்குவாங்களா?
இதுக்கு நீ ஒரு பேர் என்னமோ சொன்ன.
இங்க இந்த ஊர்ல இந்த ஊர்ல முக்குளி கருமா.
இதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கு. கோசு, இங்கே ஒரு மொயக்குட்டிய வளர்க்குறாளா? அந்த இங்கிட்டு ஓடுச்சு. என்னடா அது மொய மாதிரி ஓடுதுன்னு பாக்குறேன்.
ம்
மொயனா வளர்க்குறாங்க போல. சரி சரி, நாய் எப்படி விட போகுது இல்லையா என்கிட்ட.
நாயெல்லாம் அது சேஃபா பயங்கரமா பறந்து விடுறப்ப கோழியெல்லாம் மிரட்டுது. அது எப்படி தோணுதுன்ற.
ஆ சரி யோசு, நான் போய் பாப்பா பார்க்குறேன்.